இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டது. அந்த கொலைக்கு நீதி கேட்டு அந்த கொலை குற்றவாளிகளை கடுமையாக தண்டிக்க வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் மீது பொய்யான பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கின்ற திமுக ஐடி விங்கை கண்டித்து போராட்டம் நடத்திய திரைப்பட இயக்குனர் ப. ரஞ்சித் உள்ளிட்ட தலித் சமூகங்களை சார்ந்த அந்த தலித் சமூகத்தின் தலைவர்கள் என்று அவர்களாகவே சொல்லிக் கொள்ளும் சிலரும் ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பந்தமாக போராட்டம் நடத்துவதாக சென்னையில் கூடிய பொழுது அதிலே பேசிய திரைப்பட இயக்குனர் ப. ரஞ்சித் தன்னை மிகவும் யோக்கியனை போல காட்டிக் கொண்டிருக்கிறார். திரைப்படங்களிலே அபத்தமான கருத்துக்களை, திரைப்படங்களிலே மோசமான கருத்துக்கள் எல்லாம் திணித்துவிட்டு ப. ரஞ்சித் திமுகவிற்கு எதிராக இருப்பதைப் போல திமுக அமைச்சர்கள், மேயர்கள் எல்லாம் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று திமுகவிற்கு எதிராக கொக்கரிப்பதை போல ஒரு நாடகமாடி இருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சிபிஐ விசாரணை வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் கொலை குற்றவாளிகள் அனைவரும் கண்டுபிடிக்கப்பட்டு சதித்திட்டம் தீட்டியவர்கள் முதல் கொண்டு அனைவரும் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார். திருமாவளவனும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்தை பற்றி பேசவில்லை, அதற்காக சிபிஐ விசாரணை கோரவில்லை என்றாலும் கூட ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிற்கு நீதி விசாரணை கேட்டிருக்கிறார், சிபிஐ விசாரணை கேட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ப. ரஞ்சித் திரைப்படங்களில் மோசமான கருத்துக்களை எல்லாம் திணித்துவிட்டு அவர் ஏற்கனவே தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள் அடிமைகளாக இருந்தார்கள், அதற்கு மாற்று மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் நீ தலித் சமூகத்திற்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்பதை போல பேசியிருக்கிறார். இப்படிப்பட்ட அபத்தமான கருத்துக்கள் தமிழ் சமூகத்திற்கு மிக பெரும் ஆபத்து விளைவிக்கக்கூடியவை. அதாவது தலித் சமூகத்திற்கு சம உரிமை வேண்டும், அவர்களுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கப்பட வேண்டும், அவர்களும் சமமாக நடத்தப்பட வேண்டும், அவர்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பிலே முன்னுரிமை வேண்டும் என்பதை இங்கே யாரும் மறுக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த ப. ரஞ்சித் போன்றவர்கள், திருமாவளவன் போன்றவர்கள் தலித் சமூகத்திற்கு போராடியதை விட பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா உள்ளிட்ட பல தலைவர்கள், பழனி பாபா உள்ளிட்ட பலர் தலித் சமூகத்திற்காக அதிகமாக போராடி இருக்கிறார்கள். மகாத்மா காந்தியே தலித் சமூகத்திற்காக அதிகமாக போராடி இருக்கிறார். ஆகவே இவர்கள்தான் தலித் சமூகத்திற்கு போராடி உரிமையை பெற்றுக் கொடுத்தோம் என்று சொல்வதெல்லாம் மிகப்பெரிய மோசமான நடவடிக்கை. இன்னும் சொல்ல போனால் திருமாவளவனோ ப. ரஞ்சித்தோ தலித் சமூகத்திற்காக போராடிவிடவில்லை என்பதும் நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏன் திமுகவை எதிர்ப்பதை போல ப. ரஞ்சித் நாடகமாடுகிறார்?
திருமாவளவன் மட்டுமே தலித் சமூகத்தின் ஒரு தலைவராக இருந்துவிடக் கூடாது. ஆகவே திருமாவளவனுக்கு எதிராக இன்னொருவரை உருவாக்க வேண்டும். திருமாவளவனை டம்மியாக்க வேண்டும். திருமாவளவனுடைய அரசியல் செல்வாக்கை குறைக்க வேண்டும். திருமாவளவன் தலித் சமூக தலைவராக முழு மனதாக வந்துவிடக் கூடாது. ஏற்கனவே தலித் சமூகத்துடைய ஓட்டுக்களை ஒட்டுமொத்தமாக திருமாவளவன் வாங்குகிறார் என்று ஒரு பிரச்சாரம் ஊடகங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. அது உண்மை அல்ல என்பது வேறு விஷயம். அனைத்து தலித் சமூக ஓட்டுகளையும் திருமாவளவனால் வாங்க முடியாது, வாங்கவில்லை, இனியும் வாங்க போவதில்லை. இருந்தாலும் கூட திருமாவளவன் தலித் சமூகத்தின் ஒரு தலைவராக முழுதாக அந்த தலித் சமூகம் ஏற்றுக்கொண்டு விடக் கூடாது. ஆகவே தலித் சமூகத்திலிருந்து திருமாவளவனுக்கு எதிராக இன்னொருவரை உருவாக்க வேண்டும். இன்னொருவரை உருவாக்க வேண்டும் என்றால் திமுகவுக்கு ஆதரவு கொடுத்தால் அவரை உருவாக்க முடியாது. ஆகவே திமுகவை எதிர்ப்பதை போல நாடகமாடுகின்ற திரைத்துறையில் சற்று திரைப்படங்களை இயக்கி அதன் மூலம் சில வெற்றி படங்களை கொடுத்து தன்னை ஒரு படைப்பாளியாக சித்தரித்துக் கொண்டிருக்கின்ற, அவருடைய படைப்புகள் எவ்வளவு மோசமானவை என்பது வேறு விஷயம், தன்னை ஒரு படைப்பாளியாக காட்டிக் கொண்டிருக்கின்ற ரஜினிகாந்தை வைத்தே திரைப்படம் இயக்கிவிட்டார் பா.ரஞ்சித் என்று ஒரு எண்ணத்தை உருவாக்கி திமுகவை எதிர்ப்பதை போல அவரை நாடகமாடச் சொல்லி அதன் மூலம் திருமாவளவனுடைய செல்வாக்கை குறைத்து தலித் சமூகத்தை இரண்டாக உடைப்பது. ஏற்கனவே தலித் சமூகத்திற்கும் வன்னியர் சமூகத்திற்கும் திமுக மிகப்பெரிய மோதலை உருவாக்கிவிட்டது. அதிலே ஓரளவு அவர்கள் வெற்றி கண்டு விட்டார்கள். திமுகவுடைய சதி திட்டம் புரியாமல் இந்த இரண்டு சமூகங்களுக்கிடையே பல இடங்களிலே மோதலை உருவாக்க நினைத்தார்கள். மிகப்பெரிய மோதலை உருவாக்க நினைத்து அதிலே தோல்வி கண்டு விட்டார்கள். ஆனால் இவர்களுக்குள்ளே சில கருத்து வேறுபாடுகளை உருவாக்கி இவர்கள் இணையாமல் இன்று வரை திமுக பார்த்து கொண்டிருக்கிறது. அதை போலவே தலித் சமூகத்தையும் இரண்டாக மூன்றாக உடைத்து விட வேண்டும். அதற்கு பா.ரஞ்சித் போன்றவர்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்கள் திரைப்பட துறையில் இருப்பதால் வெகு விரைவில் வெகு சுலபமாக மக்களை சந்தித்து விடலாம். ஆகவே அவர்களை பயன்படுத்தி தலித் சமூகத்தையும் இரண்டாக உடைத்து திருமாவளவனையும் செல்லா காசாக்கி திருமாவளவன் காலம் காலமாக அறிவாலயத்தின் அடிமையாகவே இருக்க வேண்டும், வேறு எந்த முடிவையும் திருமாவளவன் எடுத்துவிடக் கூடாது என்பதற்காக திருமாவளவனுக்கும் ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும். தலித் சமூகத்தையும் இரண்டாக உடைக்க வேண்டும். அதே நேரத்தில் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் திமுக மட்டுமே குற்றவாளி அல்ல, மற்றவர்களும் குற்றவாளி என்ற ஒரு எண்ணத்தை உருவாக்க வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய சதி திட்டத்தை திமுக உருவாக்கி இருக்கிறது. ஆகவேதான் ப. ரஞ்சித் போன்றவர்களெல்லாம் இன்றைக்கு திமுகவிற்கு எதிராக கொக்கரிக்கிறார்கள். இந்த கொக்கரிப்பு போதைப் பொருளை மற்றவர்கள் கடத்துகின்ற பொழுது அந்த போதைப் பொருள் எதிர்ப்பை காட்டியிருக்க வேண்டும். போதைப் பொருளை கடத்துகின்றவர்களை உடனே கைது செய்ய வேண்டும் என்று திமுகவிற்கு எந்த இடத்திலும் ப. ரஞ்சித் கோரிக்கை விடுக்கவில்லை. கள்ளக்குறிச்சி விசச்சாராய மரணத்தில் கூட பெரிதாக ப. ரஞ்சித் திமுகவை எதிர்த்து விடவில்லை.
இன்னும் திமுக தலித் சமூகத்திற்கு எதிராக எத்தனை திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது, தலித் சமூகத்தை இன்றைக்கும் எவ்வளவு மோசமாக வைத்திருக்கிறார்கள் என்பதை பற்றெல்லாம் பட்டியல் போட்டு காட்டி தலித் சமூகத்திற்கு ஆதரவாக ப. ரஞ்சித் முழங்கிவிடவில்லை. திமுகவிற்கு எடுபடியாக வேலை செய்ய வேண்டும் என்பதற்காகவே திமுகவுக்கு எதிராக இருப்பதை போல ஒரு மனநிலையை உருவாக்கி தன்னையும் ஒரு தலித் சமூக தலைவராக காட்டிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே சென்னையில் மிகப்பெரிய நாடகத்தை நடத்தி முடித்திருக்கிறார் திரைப்பட இயக்குனர் ப. ரஞ்சித் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.